ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I'm Siva. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவா. நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிவாலய ஓட்டத்தில் உள்ள பனிரெண்டு கோயில்களில் திருப்பன்றிக்கோடு ஆலயம். இது சிவாலய ஓட்டத்தில் பதினொன்றாவது ஆலயமாக திகழ்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் வட்டம் பள்ளியாடி பஞ்சாயத்தின் கீழ் வரும் பகுதியே இந்த திருப்பன்றிக்கோடு ஆகும். இங்கு நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரம் போகக்கூடிய பாதையில் இரவிப்புதூர் கடை அப்படின்னு செல்றதுக்கான ஒரு வழி பிரியுது. அந்த வழியாக செல்லும்போது தான் பள்ளியாடி ஊர் காணப்படுது. அந்த பள்ளியாடியிலிருந்து நம்ம கோயிலுக்கு செல்லலாம். ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த கோயில் அமைந்திருக்கு. இந்த கோயிலில் மூலவராக காணப்படுவது மகாதேவர் என அறியப்படும் பக்தவச்சலர். கோயில் ஆவணங்கள் கல்வெட்டுகளெல்லாம் பக்தவச்சலர் அப்படிங்கிற பேர் தான் கூறப்பட்டு வருது. இவர் வந்து லிங்க வடிவில் காணப்படுறாரு. இந்த கோயிலின் அந்த லிங்கத்துடைய வலது பக்கம் சற்று வந்து சிதைக்கப்பட்டு இருக்குது. இந்த திருப்பன்றிக்கோடு கோயிலுடைய வரலாறு, அதாவது தல புராணம் பல வகையாக வாய்மொழி கதையாக கூறப்பட்டு வருது. முதலாவதாக வேடன் கதை. பாசிப பாசுபதி அஸ்திரம் வேண்டி அர்ஜுனன் வந்து இமயமலையில் தவம் செய்துக்கிறார் இருக்கிறார். அப்போது அவரை தொந்தரவு செய்வதாக ஒரு பன்றி ஒன்று நடமாடிக்கிட்டு இருக்கு. இதனால் ஆத்திரம் அடைஞ்ச அர்ஜுனன் அந்த பன்றி மீது தன்னுடைய அம்பை எய்கிறார். அதே நேரத்தில் அங்கு வந்த ஒரு வேடர் ஒருத்தரும் அந்த பன்றிக்கு மேலே அம்பு எய்கிறார். இறுதியாக அந்த பன்றிக்காக வேடனும் அர்ஜுனனும் சண்டையிட ஆரம்பிக்கிறாங்க. சண்டையில் அர்ஜுனன் தோற்று போயிடுறாரு.
அந் அந்த நேரத்தில் அந்த பன்றியானது நந்தியாக மாறுது. அந்த வேடனும் வேடத்தையும் சிவனாகவும் பார்வதியாகவும் உருமாறுறாங்க. அர்ஜுனன் வந்து சிவன் எனக்கு அருள் புரியவே இந்த நாடகத்தை நடத்தினார் அப்படின்னு உணர்ந்து நந்தி பன்றியாக மாறிய இடம் இந்த திருப்பன்றிக்கோடு ஆனது. இப்படி ஒரு கதை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கதையை பார்த்திங்கன்னா தசவதார கதை. அதாவது இரணன் பூமியை வந்து சுருட்டி பாலத்தில் பாதாளத்தில் ஒழித்து வச்சான். அதை வந்து திருமால் வந்து பன்றியாக மாறி பாதாள உலகம் சென்று பூமியை மீட்டு வந்தார் அப்படின்னு தசவதார கதையில் ஒன்று இருக்குது. வராகம் படி வராகம் உருவெடுத்த கதை. அப்படி வந்த பன்றி மூர்க்கம் அடங்காமல் இருந்ததாகவும் சிவன் வந்து அந்த பன்றியின் கொம்பை ஒடித்து அடக்கினார் அப்படிங்கிறதும் ஒரு கதை இருக்குது. அந்த பன்றியின் கொம்பை ஒடித்ததால் இந்த ஊர் வந்து திருப்பன்றிக்கோடு அப்படி ஆனதாக அந்த வாய்வழி கதை சு கூறப்படுது. இந்த கோயிலுடைய இன்னொரு வரலாறாக இன்னும் ஒரு வாய்வழி கதை கூறப்படுது. அதாவது இந்த திருப்பன்றிக்கோடு கோயில் இருக்கிற இந்த பகுதி பண்டைய காலத்தில் காடாக இருந்து வந்தது. இங்கே வந்து யாருமே வர வரமாட்டாங்க. ஏன் ஒரு பூஜை வைக்கக்கூடிய பூசாரி கூட இங்கே வர்றது இல்லை. அப்போ ஒரு நாள் வந்து வேணாட்டு அரசன் கனவுல சிவன் வந்து இந்த இடத்துல நான் இருக்கேன், எனக்கு வந்து ஒரு கோயில் அமைச்சு தரணும் அப்படின்னு வேண்டியிருக்கார். அரசன் தான் கனவுல கண்ட இடத்துக்கு சென்று இந்த திருப்பன்றிக்கோடு, அவர் கனவுல கண்ட இந்த திருப்பன்றிக்கோடு அப்படிங்கிற இடத்துல கோயிலை கட்டினார் அப்படின்னு ஒரு வரலாறு கூறுறாங்க. இந்த மாதிரி இந்த கோயிலுடைய வரலாறு பல விதமாக வாய் வழியாக சொல்லப்பட்டு வருது. இந்த கோயிலானது பதிமூணாம் நூற்றாண்டிற்கு முற்பட்டது அப்படின்னு அங்கே உள்ள கல்வெட்டு ஆதாரங்கள் கூறுன கூறுகின்றன. இந்த கோயில் நூற்றி இருபது சென்டிமீட்டர் உயரத்தில் உள்ள கருங்கல் தளத்தில் உள்ளது. அதே போல் கூம்பு வடிவு தொங்கு கூரையுடன் வட்ட வடிவில் காணப்படுகிறது. அடுத்ததாக சிவாலய ஓட்டத்தின் இறுதி கோயிலான திருநட்டாலம் மகாதேவர் ஆலயம். இந்த கோயிலானது சிவாலய ஓட்டத்தில் பனிரெண்டாவது கோயிலாக கருதப்படுது. இதுதான் சிவாலய ஓட்டத்தின் இறுதி கோயிலும் ஆகும். இந்த கோயிலானது கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் வட்டம் நட்டாலம் பஞ்சாயத்தில் நட்டாலம் ஊர் உள்ளது. அதாவது நாகர்கோயிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில், பள்ளியாடியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் காணப்படுகிறது. இந்த கோயிலில் மூலவர் மகாதேவர், மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் என்றும் பரவலாக அழைக்கப்படுது. இந்த கோயில் பக்கத்திலேயே சங்கர நாராயணர் ஆலயமும் காணப்படுது. கோயிலின் மூலவர் மகாதேவர் பரவலாக அர்த்தநாரீஸ்வரர் என்று அறியப்பட்டாலும் அதற்கு தகுந்த சான்றுகள் எதுவும் இல்லை. சிவாலய ஓட்டக்காரர்கள் மத்தியில் சிவனுக்கு கண் கொடுத்தவர் என்ற தென்மும் பரவலாக இருந்து வருது. பெரிய புராணத்தில் வரக்கூடிய கண்ணப்ப நாயனார் கதையை இக்கோயிலுடன் தொடர்புபடுத்தி கூறுறாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த எந்த ஒரு சான்றும் இல்லை, ஆவணச்சான்றும் இல்லை, சிற்பச்சான்றும் இல்லை. கோயிலோட அமைப்பு பார்த்தோம்னா கோயில் வந்து கிழக்கு நோக்கி காணப்படுது. தரை மட்டத்திலிருந்து கொஞ்சம் உயரத்திலேயே காணப்படுது. கோயிலுக்கு எதிரே வந்து குளம் இருக்குது. இந்த கோயிலுடைய முன்பகுதியில் பலிபீடம் உள்ளது. முன்வாசலை தாண்டி தெற்கு வட தெற்கு வடக்காக நீண்டு ஓட்டு கட்டடம் இருக்குது. இதை தாண்டி நமஸ்தா நமஸ்கார மண்டபம், கருவறை காணப்படுது. இந்த கோயிலும் கூம்பு வடிவ கூரையுடன் வட்ட வடிவில் காணப்படுது. மேற்கூரை வந்து மரப்பலகையால் வேயப்பட்டு செப்புத்தகடு போர்த்தப்பட்டிருக்கு. இதன் உள் பகுதி நீள் சதுர வடிவில் காணப்படுது. கருவறையும் அதே முன் அர்த்த மண்டபமாக காணப்படுகிறது.
இந்த திருநட்டாலத்தில் ரெண்டு கோயில் காணப்படுது. ஒன்று மகாதேவரர் அர்த்தநாரீஸ்வரர் கோயில், இன்னொன்று நம்ம சங்கர நாராயணன் கோயில். இந்த சிவாலய ஓட்டத்துடைய இறுதி கோயிலாக காணப்படக்கூடிய இந்த திருநட்டாலம் ஆலயம் சிவனும் ஹரியும் ஒன்று அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அமைந்துள்ளதாக கூறப்படுது. இந்த சிவாலய ஓட்டத்தில் மொத்தம் பன்னிரெண்டு ஆலயங்களுக்கு சென்று வரப்படுகிறது. இந்த பனிரெண்டு ஆலயங்களுக்கு இடைப்பட்ட தூரம் நூற்றி பத்து கிலோமீட்டர் ஆகும். பனிரெண்டாவது கோயிலான இந்த நட்டாலத்தில் சிவாலய ஓட்டம் நிறைவு செய்யப்படுகிறது. இந்த பனிரெண்டு சிவாலயங்களில் பதினோரு சிவ ஆலயங்களில் பக்தர்களுக்கு திருநீர் வழங்கப்படும். பனிரெண்டாவது சிவாலயமான இந்த திருநட்டாலத்தில் மட்டும் பக்தர்களுக்கு சந்தனம் வழங்கப்படுகிறது. இந்த நட்டாலம் கோயிலில் சுவாமி சிவன் மற்றும் விஷ்ணு என சங்கர நாராயணர் வடிவத்தில் காட்சியளிக்கிறார். இது சைவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றுவதாக காணப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் மகா சிவராத்திரி நேரத்தில் இந்த சிவாலய ஓட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் சிவபெருமானின் அருள் பெற அனைத்து பக்தர்களும் பக்தி பரவசத்தோடு சிவனை தேடி வணங்குகிறார்கள். இந்த சிவாலய ஓட்டத்தை பற்றிய விளக்கத்தையும் இந்த பனிரெண்டு சிவாலயங்களுடைய சிறப்பையும், அதாவது திருமலை மகாதேவர், திருக்குறிச்சி மகாதேவர், திற்பரப்பு மகாதேவர், திருநந்திக்கரை நந்தீஸ்வரர், அதே போல் பொன்மனை மகாதேவர், திருப்பந்திப்பாகம் சிவன், கல்குளம் நீலகண்ட சுவாமி, மேலாங்கோடு சிவன், திருவிதைக்கோடு சடையப்பர், திருவிதாங்கோடு மகாதேவர், திருப்பன்றிக்கோடு மகாதேவர், திருநட்டாலம் சங்கர நாராயணர் ஆகிய பன்னிரெண்டு சிவாலயங்களை பற்றி நான் ஒரு ஆறு பகுதியில் கொடுத்துருந்தேன்.
அதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் பல சிவாலயங்களை பற்றி பல பகுதிகளும் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்போ நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Hi friends, I am Siva. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.